En pasathirkuriya அனைத்து உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திரு அஜித்குமார் அவர்கள் தொடர்ந்து சக்ஸஸான படங்களையே கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவருடைய சினிமா ஜர்னி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் வெற்றிகரமான பயணமாக இருந்துகிட்டு இருக்குது பல வருடங்களாக. இது எப்படி சாத்தியமாகுது, இதற்கான காரணங்கள் என்ன, அவர் கையாளக்கூடிய ஃபார்முலா என்ன, இதை மற்றவங்களும் கையாளலாமா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஆரம்பம், வீரம், என்ன எறிந்தால் இந்த மாதிரி காலகட்டங்கள்ல இருந்து இப்போ வரையிலும் பெரும்பாலும் படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக தான் அமைந்திருக்கு. ஒருவேளை படம் வந்து சரியாக போகாத சூழல் இருந்தால் கூட அந்த படங்கள் தயாரிப்பாளருக்கு பெரிய நஷ்டத்தை வந்து ஏற்படுத்துறது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து போட்ட காசு எடுக்கிற மாதிரி அல்லது மிக குறைந்த அளவிலான லாபத்தோட தான் முடிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம் திரு அஜித்குமார் அவர்கள். சரி, எப்படி இது சாத்தியம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமாக ஒரு 3 ஃபார்முலாவை வந்து அவர் கையில் வச்சிருக்கிறாருங்க. அதில் ஃபஸ்ட்டு ஃபார்முலா என்னன்னாக்கா, எந்த படத்துக்கும் பப்ளிசிட்டி தேவையில்லாமல் பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் அவரும் அந்த படத்தை பற்றி வெளியில் எங்கேயும் பேசுகிறது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு காரணம் இந்த படங்கள் வந்து தொடர்ந்து வெற்றி அடைந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு. என்னென்னா, ஒரு படத்தின் மீதான தவறான எதிர்பார்ப்பை உருவாக்கினாலோ அல்லது அதீத எதிர்பார்ப்பை உருவாக்கினாலோ அந்த படத்துக்கே அது வந்து பிரச்சனையாகும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது ஆடியன்ஸை வந்து தியேட்டருக்குள்ளே கூட்டு வந்துடணும் அப்படிங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சு எக்கச்சக்கமாக வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க, எக்கச்சக்கமாக ப்ரொமோ ஃபங்க்ஷன்லாம் பண்ணுறாங்க, பேட்டியிலுமே தாறுமாறாக கொடுத்து அதை வந்து ஹைப் ஏற்றி விட்டுருந்தாங்க. அது நிறைய படங்களுக்கு பிரச்சனையாக வந்து வருது. அந்த ஒரு விஷயம் இவருடைய படங்களுக்கு கிடையவே கிடையாது. அப்படிங்கிறதுனால படத்தை கொஞ்சம் ஃப்ளைனாக தான் எதிர்பார்த்து போகிறாங்க. ஒன்று, அதில் திரு அஜித்குமார் இருக்கிறாரு அப்படிங்கிறத மட்டும் எதிர்பார்த்து போகிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த படத்தில் ஒர்க் பண்ணக்கூடிய இயக்குனர் யார் அப்படிங்கிறத பார்த்து இந்த காம்பினேஷனுக்காக சில பேர் வந்து போவாங்க. அதை தாண்டி பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது. ரைட், இது மிக முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா எந்த ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் இல்லாமல் போகிற ஒரு ஆடியன்ஸ் வந்து அங்கே என்ன கதையை சொல்கிறாங்க அப்படிங்கிற மட்டும் தான் பார்ப்பாங்க. அந்த கதையை சரியாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த படம் மிகப்பெரிய அளவில் பிடிச்சமான படமாக வந்து மாறிடும். ரைட், ரெண்டாவது ஃபார்முலா நம்ம ஏகே அவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெண்டாவது ஃபார்முலா அப்படிங்கிறது குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கதையாக திரைப்படமாக வந்து செலக்ட் பண்ணுறாரு. அது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா விஸ்வாசம் வந்து குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய படம், ரைட்டா? ஆனால் குடும்பங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படம்னு நான் ஏன் சொன்னேன்னா, ஒரு ஆக்ஷன் முழுக்க முழுக்க ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கக்கூடிய படங்களில் நடித்தாலுமே அதில் ஒரு நல்ல கருத்தை வந்து உள்ளே வைக்கிறாங்க.
அதே நேரத்தில் தேவையற்ற ஆபாசங்கள் எந்த இடத்துலையுமே வந்து இருக்கிறது இல்லை. வன்முறையை தூண்டக்கூடிய அல்லது தேவையற்ற இடங்களில் பாடல்கள் மூலமாக கவர்ச்சியை ஏற்படுத்தி அந்த ஒரு கிளர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய மாதிரி எந்த விதமான ஒரு சலனத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் எந்த இடத்துலையுமே வந்து காட்சிகள் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்னால ஃபேமிலி ஆடியன்ஸ் அவருடைய எல்லா படங்களையுமே வந்து ஏற்றுக்கிறாங்க. ஸோ அதனாலேயே இந்த படங்கள் வந்து பெரும்பாலும் வெற்றி படங்களாகவே வந்து அமைஞ்சிருது, முழுமையான்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக மூணாவது மிக முக்கியமான ஃபார்முலா அப்படிங்கிறது இந்த படங்களுடைய பட்ஜெட் ரொம்ப ரொம்ப வந்து குறைவாக இருக்கிறதுனால தான். என்னடா 100 கோடி, 150 கோடி, 200 கோடி பட்ஜெட்டில் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அது எப்படி லோ பட்ஜெட்னு சொல்கிற, கம்மியான பட்ஜெட்னு சொல்கிற அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, அவருடைய சினிமா வியாபாரத்துக்கு அவருடைய இப்போதைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு அது ரொம்ப லோ பட்ஜெட் தான். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போனி கபூர் அவர்கள் தயாரித்த எல்லா திரைப்படங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட் தான். குறிப்பாக வலிமை மட்டும் கொஞ்சம் வந்து ஹை பட்ஜெட்டு, மற்ற எல்லா படமும் வந்து ரெண்டு படங்களும் லோ பட்ஜெட் தான். அதே மாதிரி தான் நம்ம ஏஎம் ரத்னம் அவர்களும், சரிங்களா. அதுக்கப்புறமா இப்போ வரக்கூடிய எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் அதே தான். உதாரணமாக நீங்கள் படங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தெரியும், விஸ்வாசம் மிக குறைந்த ஒரு பட்ஜெட்டில் உருவாக்கப்படுது தான். நம்ம அஜித்குமார் அவர்களுடைய படம் அப்படின்னாலே அதில் திரு அஜித்குமார் அவர்களுக்கு மட்டும்தான் வந்து அதிகமான சேலரி வந்து கொடுக்கப்படும். ஏன்னா மற்றவங்களுக்கு கொடுக்க தேவையில்லை, அவங்க வந்து பெரிய இடத்துல ஆல்ரெடி இருக்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ண போகிறதில்ல. டெக்னீஷியனாவோ இல்லைனாக்கா இயக்குனரையோ கூட நடிக்கக்கூடிய சக அந்த சின்ன சின்ன சீனுக்கெலாம் வருவாங்களே அந்த மாதிரி நடிகர்களே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து கூப்பிட்றது கிடையாது. தேவைக்காக மட்டும்தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால் அது வந்து சாத்தியமாகுது. இப்போ இயக்குனராக அவங்களுக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு கோடியிலேருந்து ஒரு 5 கோடிக்குள்ளே இருக்கும், அந்த அளவுக்கு தான் வந்து இருக்கும். அதுவும் இயக்குனருக்கு மட்டும்தான். மற்ற டெக்னீஷியன் வந்து பார்த்திங்கன்னா அதை விட அதுக்கு கம்மியாக தான் வருவாங்க. இது ஒரு காரணங்க. இந்த மாதிரி பட்ஜெட் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இந்த படங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவில் லாப விகிதத்தை கொடுக்கக்கூடிய படங்களாக அமைந்து விடுகிறது. ஒருவேளை விவேகமணிக்கு ஒரு ஆவரேஜான ரன் ஆகக்கூடிய படமாகவோ இல்லைனா வலிமை மாதிரி ஒரு ஹிட்டாக மட்டும், அதாவது பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இல்லாமல் ஒரு ஹிட்டாக இருக்கிற திரைப்படமாக இருந்தாலோ ஒரு சூப்பர் ஹிட்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி படங்கள் கூட அவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுத்துருது. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சில ரீசன்ஸ் தான், பட்ஜெட் தான். சரிங்களா? 300 கோடி ரூபா செலவழித்து ஒரு 300 கோடி 320 கோடி வசூல் பண்ணுறதை காட்டிலும், அதாவது அது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் 180 கோடி ரூபா செலவழித்து 300 கோடி ரூபா வசூல் பண்ணிச்சுன்னா அதோடைய லாப விகிதம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அதோட ரேஷியோ இருக்குன்னு. ஸோ இது மாதிரியான சில ஃபார்முலாவை நம்ம திரு அஜித்குமார் அவர்கள் தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அவருடைய சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது சமீப காலங்களில் மிக அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரியே எல்லோரும் ஃபாலோ பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஃபாலோ பண்ணணுமே, அது வந்து கண்டிப்பான முறையில் நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, எப்படியாவது ஆடியன்ஸை வந்து தேட்டருக்குள்ளே கூட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கான கண்டென்ட் உள்ளுக்குள்ளே இருக்குன்னு எல்லாருமே நம்புவாங்க. ஏன்னா அவங்க எடுக்கும்போது வந்து நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் எடுப்பாங்க. ஒட்டுமொத்தமாக அவுட்புட் பார்க்குற ரசிகர்களுக்கு தானே அதோடைய விஷயம் வந்து தெரிய வரும். ஸோ அதனால் அது வந்து மாற்ற முடியாது. ஸோ தவறான ஒரு எதிர்பார்ப்பு கிளம்புறதும், அதே நேரத்தில் திட்டமிட்ட பட்ஜெட்டுக்குள்ள முடியாமல் பட்ஜெட் எகிரி போய் முடிகிறதும் இயக்குநர்களை கையில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களால் நிறைய படங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி 100% வந்து சக்ஸஸ் ஃபார்முலா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ண முடியாது. இவருக்கு ஏன் அது சாத்தியமாகுதுன்னா, இவர் அந்த அளவுக்கு வந்து இப்போ உயர்ந்துட்டார். இவர் ஆரம்ப காலகட்டங்களில் பல பல தோல்வி படங்கள்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா எக்கச்சக்கமான தோல்வி படங்களை வந்து பார்த்துருக்கிறாரு. ஸோ அந்த இடத்தெல்லாம் கடந்து தான் வந்திருக்காரு. அதனால் வளர்ந்து வரும்போது எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும். ஸோ அவ்வளோதான். வளர்ந்ததுக்கப்புறம் வேணால் அந்த ஃபார்முலா வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.